திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நெய்யாடியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே தொண்ணூத்தி எட்டாவது திருப்பதிகம் திருநெய்த்தானம், திருமுறை ஒன்று பதினைந்தாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருநெய்த்தானம் திருவையாறு பக்கத்திலே இருக்கக்கூடிய பதி, தில்லைஸ்தானம் என்ற பெயரில் அழைக்கப்படக்கூடிய பதி, சப்தஸ்தான தலங்களில் ஒன்று. சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி திருச்சிற்றம்பலம். நல்ல பசு நெய் வைத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதான் நெய்யாடியப்பர்னு பேரு சுவாமிக்கு. மையாடிய கண்டன், நல்ல நீலகண்டன், அந்த கண்டத்திலே கழுத்திலே கரிய நிறம் நஞ்சுண்ட கண்டன். மலை மகள் பாகம் அது உடையான், அந்த இமவான் மகள் பர்வதராஜனுடைய மகளை உமையை ஒரு பாகமாக உடையான். கையாடிய கேடில் கரி உரி மூடிய ஒருவன், அந்த யானையினுடைய தோலையே போத்தி கொண்ட சிவபெருமான். செய்யாடிய நல வயலிலே இருக்கக்கூடிய குவளையம் மலர் நயனத்து அவளோடும், அந்த குவளை மலர் போன்ற கண்களை உடைய உமையோடும். நெய்யாடிய பெருமான், நல்ல நெய்யை விரும்பி அபிஷேகத்தை ஏற்கக்கூடிய பெருமான். இடம் நெய்த்தானம் எனீரே, அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம் திரு நெய்த்தானம் என்று சொல்லுங்கள், சொல்வீராக என்று சொல்ற. இரண்டாவது பாடு பாட்டு. பறையும் பழிபாவம் நீங்கிரும், பழிபாவம் படுதுயரம் பல தீரும், துயரமெல்லாம் நீங்கிரும். பிறையும் புனல் அறவும் படு சடையம் பெருமான் ஊர், நல்ல பிறையும் கங்கை நீரும் பாம்பும் சடை மேல் வைத்தக்கூடிய பெருமானூர். ஆரையும் புனல் வரு காவிரி, நல்லா ஒழித்து கொண்டு வரக்கூடிய காவிரி. அலை சேர்வடைகர மேல், அந்த அலை அடிக்கக்கூடிய அந்த வடகரையிலே நிறையும் புனை மடவார் பயில் நெய்த்தானம் எனீரே, கற்பில் நிறைந்த அழகு மிகுந்த பெண்களெல்லாம் வந்து வழிபாடு செய்யக்கூடிய நெய்தானம் இவைதானப்பா. மூணாவது பாடல். பேயாயின பாட பெருநடம் ஆடிய பெருமான், பேய் பாட பெருநடம் ஓடி நடனம் ஆடுறார் சுவாமி. வேயன தோழி தோழிக்கு ஒரு பாகம் மிக உடையான், அந்த மூங்கில் போன்ற தோள்களை உடைய வேயுறு தோழி பங்கன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய உமையை ஒரு பாகமாக வைத்த பெருமான். தாயாகிய உலகங்களை நிலைவேறு செய் தலைவன். இந்த உலகம் நிலை பெறுதுன்னு சொன்னா தாயாயிருந்து வளர்த்தனை தாயுமானார் தலைவனாக இருக்கிறார். அதான் பசுபதி, உலக உயிர்களுக்கெல்லாம் தலைவன். நே ஆடிய பெருமானிடம் நெய்த்தானம் நீரே, நேன நேசம், அன்பையே அபிஷேகமாக கொடுக்கணும் அப்பாவுக்கு. அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம் நெய்த்தானம் நீரே.
சுடு நீரு நம்முடைய வாயிலார் நாயனார் எடுத்தாலும் பூசலார் நாயனாரும் இந்த அன்பிலேயே அபிஷேகம் பண்ணவங்க. அது ரொம்ப அற்புதமான இடம் இல்லையா? சாமிக்கு விருப்பமா எல்லாத்த அபிஷேகத்தை விட விருப்பம் எதுனா அன்பின்ற அந்த நேயத்தை வந்து அன்பேதான் அபிஷேகம் பண்றதுதான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சுடு நீர் அணி அண்ணல், நல்லா வெந்த நீர் சுடலை நீர் பூசுறவரு. இன்னொன்னு சுடு நீர்னா தீவினையை சுடும் திருநீரை பூசக்கூடிய அண்ணல். சுடர் சூலம் அனல் ஏந்தி, கையிலே அனலும் கையிலே சூலமும் வைத்திருக்க ஒளி ஒளி சூலமும் வைத்திருக்க பெருமான். நடுநல் இருள் நடமாடிய நம்பன் உரையிடமாம், நற்றிருளில் நாம் நட்டம் பயின்றாடும் நாதன், அப்படிப்பட்ட சிவபெருமான் தங்குமிடம். கடுவாள் இள அரவு ஆடு உமிழ், அல்ல கொடிய ஒளி பொருந்திய பாம்பு உமிழ்ந்த கடல் நஞ்சம் அது உண்டா. அமிழ்ந்து கடையிறதுக்காக போட்டு கடையிறாங்க. அப்படியே கக்குற விஷத்தை என்ன பண்ணுது, அப்படியே கடல் நஞ்சம் சேர்ந்து ஆழக்காலமா பெருகி வருது ரெண்டும் சேர்ந்து. அது சாமி அப்படி ஆழந்தான் உகந்து அமுது செய்தார். நெடுவாழைகள் குதிகொள் உயர் நெய்த்தானம் எனீரே. நல்ல வாழை மீன்கள் எல்லாம் நல்லா குதிக்கக்கூடிய நீர்நிலையுடைய நெய்தானம் என்று சொல்லுங்கள். நுகர் ஆரமுடு ஏலம் மணி செம்பொன் நுரை உந்தி, நல்ல ஏலம் ஏலம் மன மனம் மிகுந்த பொருள்களும் நிறைய வாசனை பொருள்களும் செம்பொன்னும் நவரத்தினங்களும் அப்படிலாம் வந்து கரைசையில நுரைத்து வரக்கூடிய கரையோரம் பகரா வருபுடல் காவிரி பரவி பணிந்து ஏத்தும் நிகரான், நிகரில்லாதவர் பெருமான், எதற்கும் அவருக்கு ஒப்புமே இல்லாதவர். மணலீடு தன் குளிர்ச்சியான மணலும் மணலும் மணல் சார்ந்த அந்த அருமையான குளிர்ச்சியான கரை நிகழ்வாய நெய்த்தானம், அந்த கரையோரத்தில் கூடிய நெய்த்தான நகரான், அங்க நகரத்தில் இருக்கக்கூடிய பெருமான். அடி ஏத்த திருவடி ஏத்த நமை நடலை அடையாவின் துன்பமே வராது. விடையார் கொடி உடைய அவ் அனல் வீந்தார். ஒரு பக்கம் திருவடியில அது பெருமான் என்ன பண்ணுவாரு, நந்தி கொடி வைத்து வருவார், ஒரு கையில அனல் ஏந்தி வருவார். வெள்ளை எலும்பும் உடையார், நல்ல எலும்பு மாலையா போட்டு வருவார். நறுமாலை சடை உடையார், கொன்றை மாலை சடை வைத்து அவர் மேய அவர் என்றும் எழுந்தருளி அருளக்கூடிய புடைய புனல் பாயும் வாய்க்காலெல்லாம் நல்ல நீர்கள் பாயக்கூடிய வயல் பொழில் சூழ்ந்த நெய்த்தானம், நல்ல சோலைகளும் வயல்களும் சூழ்ந்த இந்த நெய்த்தானம் அடையாதவர் என்றும் அமர் உலகம் அடையாரே. சுவாமி இந்த நெய்த்தான பெருமானை பார்க்காதவங்க ஒரு நாளும் நற்கதி கிடைக்காது. அப்ப என்ன பண்ணும், உடனே ஓடி போய் நெய்த்தானத்துக்கு போகணும். அது ஏற்கனவே திருவீழி மிழலையானை சேராதார் தீநெறிக்கே சேர்கின்றார் என்று அப்பர் சொன்னதெல்லாம் விளையாட்டு காரியம் இல்லை. இந்த பாடல் பெற்ற தலங்கள் எல்லாம் அது பாடல் கிடைக்க பெறல்னாலும் பரவாயில்ல, இந்த சிவாலய வழிபாடுகள்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணணும். குறிப்பா நீ கிடைச்ச இந்த பதியாவது நம்ம எப்படியாவது பார்த்துடணும். பாடல் பெற்ற தலங்களை விடாம பார்த்துடணும், கட்டாயமா பார்க்கணும்.
நிழலார் வயல் கமழ் சோலை நிறைகின்ற நெய்த்தானத்து, நல்ல ஒளி பொருந்திய வயல்கள் எல்லாம் பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த நெய்தானத்து அழலானவன் தீவண்ணன். அனல் கை அங் கையில் ஏந்தி அழகான கையிலே அனல் ஏந்தி அழகாய கழலான், நல்ல அழகான கால் சிலம்பு வைத்திருக்கூடிய பெருமான் காலணி. அடினாலும் கழலாதே, அப்படி நீங்காம திருவடியை நினைத்திருக்கக்கூடிய விடலின்றி, அது இடைவிடாது ஐயாவுக்கு இருக்கக்கூடிய தொழலார் அப்படிப்பட்ட வழிபடவர்களுக்கு அவர் நாளும் துயரின்றி தொழுவார். அவங்க ஒரு வழிபாடு பண்றதுக்கு ஒரு தடையும் இருக்காது அவங்களுக்கு, அப்படி துயரமே வராது. அதனால அவங்க வழிபாடு ரொம்ப ஆனந்தமா பண்ணுவாங்க. அறையார் கடல் இலங்கைக்கு இறை அந்த ராவணன். அணிசேர் கைலாயம் அழகு பொருந்திய கைலாயம் இறை ஆற முன் எடுத்தான், போய் எடுக்காது இருபது தோள் இர ஊன்றி நிறையார் புனல் நெய்த்தானன் நன் நிகழ் சேவடி பரவ. அப்படியே என்னடா பண்றதுன்னு ரெண்டு தான் முடிஞ்சோடனே அப்படியே இந்த நெய்தானத்தின் நல்ல நிறைந்திருக்கிற புனல் சேர்ந்த நெய்தானத்தின் நன் நிகழ் சேவடி பரவ, சுவாமியுடைய ஒளி பொருந்தி அந்த திருவடியை வழிபட கரையார் என்ன சந்திரன் பேர் கொண்ட கதிர்வாள் இந்தவர், நல்ல ஒளி பொருந்தி சந்திரஹாசம்ங்கிற அந்த வாளை கொடுக்கிறார் சாமி. கடல் ஏத்துதல் கதி. அப்படிப்பட்ட பெருமான் திருவடியை நம்ம ஏத்த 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 அதுதான் நமக்கு நற்கதி. கோலமுடி நெடுமாலோடு கொய் தாமரையானும், அது திருமாலும் பிரம்மனும். சீலம் அறிவு அரிதாய் ஒளி திகழ்வாய நெய்த்தானம், அப்படியே ஒளிமயமாக இருக்கார். அவர்களுக்கெல்லாம் அரிதான பெருமான் காண்பதற்கு ஏ நான் காண்பேன் போனதுனால வந்த கதி. காலம் பெற அப்படின்னா விடிய காற்களே அடியவர்கள் என்ன பண்றாங்க, மலர் நீர் அவர் தூவி, அதெல்லாம் நல்லா தூவி துதியாதேன்னார்ல, அந்த மாதிரி தூராங்க இவங்க. மலரும் நீரும் கொண்டு பூ கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், ஆக்கைக்கே இறை தேடி அலமந்து காக்கைக்கு இரையாகி கழிவறை. அவன் எள்ளுஞ்சாதமும் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் அவனுக்கு. அப்ப என்ன பண்ணும், பூ நீர் இன்னைக்கே சிவபூஜை ஆரம்பிக்கணும்ல, சிவபெருமான் நினைச்சிட்டு அப்படியே ஆனந்தமா சிவபூஜை பண்ணணும். அதெல்லாம் ஒரு ஆனந்தமானது. அப்படி இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். பாதாம் அல்வாவை பத்தி நான் ஒரு மணி நேரம் பேசி பிரயோஜனமே இல்லை. கொஞ்சம் போல அந்த பாதாம் அல்வா வாயில போட்டாதான் ஐயோ இவ்வளோ டேஸ்டா இருக்கா, இன்னைக்கு இப்படி கரைஞ்சி போறதுக்கே இவ்வளவு செய்ய வேண்டியது செய்தாதான் அந்த உணர்வு வருதுன்னா அப்பா எப்படிப்பட்டவர் அவர் சொல்லும் தரமா அது அவர் முடியாது, சொல்லற்கு அறியான். அதனால அப்படியே விட்டுறதா முடிந்தவர்னு சொல்றது. அது மாதிரி நம்ம அந்த இயந்த வரையிலும் அப்படியே செய்து வந்தோம்னா அந்த ஆனந்தத்தை பெறலாம்.
அதில் ஐயா ரொம்ப ஆனந்தமா சொல்றாரு இதெல்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலம் பெற மலர் மலர் நீர் அவை தூவி தொழுது ஏத்தும் ஞாலம் புகழ் அடியவர். இந்த உலகமெல்லாம் புகழ்ந்திருக்கக்கூடிய அந்த அடியவர்களே உடல் ஒரு நோய் நலியாவே. ஞாலம்னா உலகம். அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த நோயே வராது, உடல் நல்லா இருக்கும். மத்த மலி சித்தத்து இறை மதி இல்வர் இல்லவர். அதுன்னு என்ன அர்த்தம்னா மதம் பிடிச்சு திரிவாங்க, சித்தத்துல வந்து இறை உணர்வே இருக்காது, எல்லாம் தன்னையே இறைவனா நினைச்சுக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சமணர் புத்தர் அவர் சொன்ன மொழி பொருளா நினையன் மின். அவங்க நினைக்கே நிற்காதீங்க, உங்க பொருளா ஒரு பொருளாவே மதிக்காதப்பா. நித்தம் பயில் நிமலன் உரை நெய்தானத்த நெய்தானத்து ஏத்தும் சித்தமுடைய அடியார்கள். எப்போதும் இறைவன் வழிபட்டு அந்த நிமலன் உரைக்கூடிய நெய்தானத்தை ஏத்தக்கூடிய சித்தமுடைய அந்த தியானம் உடைய எண்ணம் உடைய அடியவர்களே உடல் செரு நோய் அடையாவே. அது என்ன உடலை வருத்தக்கூடிய நோய் அவங்க கிட்டே வராது. தலம் மல்கிய புனல் காழியுள் தமிழ் ஞான சம்பந்தன். தலங்களிலே சிறந்த சீர்காழி, நல்ல நீர் சூழ்ந்த அந்த சீர்காழியிலே தமிழ்ஞான சம்பந்தன் நிலம் மல்கிய புகழான். சிவபெருமான் இந்த பாரனைத்தும் புகழ்ந்து ஏத்தக்கூடிய பெருமான். அப்படிப்பட்ட புகழான் மிகு நெய் தானனை திருநெய் தானத்து பெருமான் நிகரில் பலம் மல்கிய பாடல் இவை ஒப்பற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த பதியத்தை பத்தையும் இந்த பாட்டையும் மிக வல்லார் நல்ல வலிமையா நம்பிக்கையோட சிரத்தையோட ஆனந்தமா நல்ல பொண்ணுட பாடுறவங்க சில மல்கிய செல்வனடி சேர்வர் சிவகதியே. சீலம் நிறைந்த என் செல்வன் சிவபெருமான் அவருடைய திருவடியை சேர்வீங்க, சிவகதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருமையா அந்த பதியத்தை நிறைவு செய்கிறார். இந்த பதியங்கள்லாம் குறிச்சுக்கிட்டே வரணும். இதெல்லாம் திருவடி பேர் சொல்லக்கூடிய பதியங்கள்லாம் என்னென்ன ஞான சம்பந்தரில அப்படின்னு குறிச்சுட்டே வந்தோம்னா ஒரு அறுபத்தி நாலு பது திருப்பதியங்கள் கிடைக்கும், மேலும் கிடைக்கும். அதெல்லாம் குத்து குத்து ஒரு ஆனந்தப்படணும். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.